கைஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து காலை கடன் முடிக்க காலையில் அந்த பக்கம் சென்ற போது ஒரு பழமையான வண்டி, ஓகேங்களா? ஸோ அந்த வண்டியை வந்து பார்த்தேன். அந்த வண்டியை அந்த வண்டி வீட்டு ஓனர்கிட்ட வந்து நான் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட <clears throat> போயிட்டு நான் அந்த வண்டியை கேட்டேன். பட் அந்த கேட்டதுக்கு அந்த பெரியவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, தம்பி இது வந்து நான் நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் வந்து எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது, அதனால் வந்து அந்த வண்டியெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ நானும் அந்த ஆளுக்கிட்ட கெஞ்சி கதறி கேட்டு பார்த்தேன். பட் தராம தெரில. ஸோ ஃபைனல் கட்டமாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டியை எஸ் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கி திருட போகிறோம். பட் ஆனால் வண்டி வந்து ரொம்ப கண்டிஷன் மோசமாக இருந்துச்சு, ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரில. பொறுமையாக திருடி கொண்டு போயிட்டு அந்த வண்டியை அழகாக ரீஸ்டோர் பண்ணி எடுத்து போய் ஃபுல் பெயிண்டிங் பண்ணிவிட்டு நம்மளோட பேருக்கு மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கான ஏற்பாடுகளும் பார்த்தீங்கன்னா நான் காசு கொடுத்து பண்ண சொல்லிட்டேன். ஸோ அது என்ன வண்டி அப்படின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் ஆவலாக இருப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ லைக் பண்ணாமல் பார்க்குறவங்க லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கிழவன் கண்ணுக்கு தெரியாமல் போய் தான் எடுக்கணும். அதுதான் அந்த கிழவனோட பைக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த பைக்கை கூட நான் அந்த ஆளுக்கிட்ட ஒரு ரவுண்டு கேட்டேன், தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ பழைய காலத்து டிஷ்ஷை போட்டு வீடியோ பார்த்துங்கிறாங்க கைஸ் அந்த ஆள். அப்பத்து பழைய கால ரொம்ப பழமையான படம். ஸோ அவரோட சொந்த வீடு தான் இது. ஸோ ஒரு வழியாக அது கிட்ட வந்துட்டோம். அநேகமாக உங்களுக்கு அந்த கார் லைட்டாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நீங்கள் அதை பற்றி மைண்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம கிட்ட போய் தான் காரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவு இருக்கும். அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டீன் செவன்ட்டியில் வந்த கார், ஓகேங்களா? G M C அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அது என்ன கார்னு. ஓ, அவங்க பையன் பையன் நிற்கிறான் கைஸ், பையன் நிற்கிறான். ஸோ இந்த பையன் வந்து கொஞ்சம் மன வளர்ச்சி குன்றியவன், அதனால வந்து இவனை ஏமாத்துறது ஈஸி. பட் ஆனால் அந்த கிழவனுக்கு தெரியாமல் போனோம், அதான் பிரச்சனை. கிழவன் இப்போதைக்கு இல்லை, கிழவன் வந்து இங்கே வெளியே போயிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு சிசிடிவி கேமராலாம் எதுவும் கிடையாது. ஸோ இந்தா நிற்கிறார் நம்ம தலைவர், பாருங்க, அங்கே பாருங்க, தரமாக நின்னுங்கிறாரு. இன்றைக்கி போகிறோம், இவரை தூக்குறோம். ஆனால் நம்ம அவன் கண்ணில் மாட்டாமல் போனோம் கைஸ். அதுதான் வந்து நமக்கு மெயினு. ஸோ அவனோட கண்ணில் மாட்டாமல் ஓடிடணும், தப்பு தப்புன்னு ஓடி போயிட்டு இந்த வண்டி எடுத்துக்கணும். ஸோ கீ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் டோரை திறந்து பார்த்தேன் நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு வந்து. கீ வந்து தேவையில்லை, ஏன்னா வந்து கிழவன் ஓப்பனில் தான் வச்சுருக்கீங்க பாருங்கள், ஃபுல்லாக ரெஸ்ட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம இங்கேருந்து கார் எடுப்போம், அப்புறம் நம்ம இதை பற்றி பேசிப்போம், ஓகேங்களா கைஸ்? இந்த கார் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு கைஸ், அதனால தான் இந்த கார் என்னால் விட முடியல. சரி, வேறு வழி இல்லாமல் எப்படியாவது திருடி ஆகணுமே, என்னடா அவன் திருடுறான், திருட்டு பையனாக இருப்பானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா காரில் ஏறியாச்சு. பட் நம்ம காரை வந்து ஸ்டார்ட்டும் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு இன்டீரியரும் காட்டுறேன், எப்படி இருக்கு பாருங்கள். ரொம்பவே பழைய காலத்து கார் கைஸ் இது, சரியா? ஸோ ஆனால் ஸ்டேரிங்கெல்லாம் வந்து செம்ம ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி, ஓகேவா? நம்ம இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மீட்டரெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். சரி, நம்ம இப்போதைக்கு இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும். நம்ம காரை பற்றி அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் பொறுமையாக, அப்படியே அழகாக எடுத்துன்னு எஸ்கேப் ஆகிடும். ஏன்னா அந்த பெரியவர் வந்துட்டாருன்னா சத்தியமாக நம்ம வண்டி எடுத்துன்னு போக முடியாது. ஸோ நம்ம பொறுமையாக போயிட்டு வெளியே நின்றுட்டு நம்ம பேசிப்போம், ஓகேங்களா? So okay, escape. ஐயோ வழி வேறு இல்லைங்களே. சரி பரவாயில்ல, நம்ம இப்போ வந்து இந்த பக்கம் தான் தப்பிச்சு போய் ஆகணும், ஓகேங்களா? ஸோ ஓகே கைஸ், ஸோ இங்கேருந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுவோம். ஏன்னா வந்து செம்மையான கார் கைஸ் இது. அந்தளவுக்கு பிக்கப் இல்லைன்னு சொல்ல முடியாது. கிழவன் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்கு வண்டியை. ஸோ நம்ம அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே வந்து வண்டியை பற்றி பேசின்னு போவோம். ஸோ இந்த வண்டி வந்து ஏன் இந்த மாதிரி பழமையாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டீனில் வந்த ஒரு ஜிஎம்சி வண்டி, ஜிம்மின்னு சொல்லுவாங்க இந்த வண்டியை. ஸோ இந்த வண்டியை வந்து அந்த பெரியவர் வாங்கியிருக்காரு. ஸோ வாங்கின கையோடு பார்த்தீங்கன்னா தன்னோட பியூட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை வந்து காதலித்திருக்காரு. ஸோ அந்த பெண்ணோட ஞாபகார்த்தமாக தான் இந்த வண்டியை வச்சுருந்துருக்காரு. அதாவது நம்ம கதையில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆயான்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆயாவை வந்து இவர் சின்சியராக லவ் பண்ணும்போது அப்போ இந்த ஆயாவும் இவரும் சேர்ந்து போயிட்டு வாங்கின ஒரு காரு அப்படின்றது தான் இந்த காரோட ஹிஸ்ட்ரி. பட் ஏன் ப்ரோ அந்த கிழவன் வயிற்றுல வச்சு நீ இந்த வண்டி எடுத்துன்னு வர அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் நமக்கு அது முக்கியம் இல்லை, நமக்கு கார் தான் முக்கியம். இந்த கார்லாம் இப்போ இருக்கிற நிலைமை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம திருட்டு வேலை பண்ணால் மட்டும்தான் இந்த கார் கிடைக்கும். சரி ஓகே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சரி ப்ரோ அந்த தாத்தா வந்து கிஃப்டாக வாங்கினாங்க, ஆனால் இது ஏன் ப்ரோ டேமேஜ் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ தாத்தாவும் பாட்டியும் வந்து ஊட்டி மலை மேலே போய் கொண்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட சி எதிர்பாராத விதமாக திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு கண்டெய்னர் லாரி வந்து மோதி இந்த கார் வந்து ஒரு நாலஞ்சு ட்ரிஃப்ட் ஆகி பார்த்தீங்கன்னா ஸோ தாழ்வான பள்ளத்தில் வந்து போய் விழுந்துச்சு. ஸோ அந்த சென்டிமெண்ட் காரணத்தினால அந்த பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் இதுக்கு மேலே வேணாம், தாத்தாக்கு ஆல்மோஸ்ட் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இருக்கும். ஸோ அதனால் இந்த கார் நமக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி சொன்னதுனால அந்த கிழமை இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிப்பாட்டிருக்கு இந்த வண்டியை. ஸோ அதனால் இந்த வண்டியோட நிலமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அப்பப்போ அவங்க பையன் எடுப்பானா, பட் அவன் வந்து எப்படின்னா வீட்டிலேயே அப்படியே முன்னையும் பின்னையும் இச்சு இச்சு கற்றுக்கிறதுக்காக எடுப்பானா. ஸோ இப்போ வந்து நம்ம காரை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், டயர்லாம் ஃபுல்லாகவே ரெஸ்ட்டு. நான் இதை எடுத்து போய் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஸோ நம்ம மெக்கானிக்கிட்டையும் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நம்ம அண்ணன் மாரியம்மன் மெக்கானிக் ஷெட்டு. ஸோ அண்ணன் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ப்ரோ நீங்கள் எந்த கார் வேணால் எடுத்துன்னு வாங்க, நான் பக்காவாக ரெடி பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
In four hundred yards, turn left.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார் எடுத்துன்னு இப்போ மெக்கானிக் ஷெட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக் ஷெட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ரேஸ் தான் நடக்கிற இடம். பட் நம்ம இந்த கார் இருக்கிற கண்டிஷனுக்கு அப்படியே ரேஸில் கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஸோ வீடியோக்குள்ளே பார்க்க போ போ ஃபுல்லாக போயிட்டு வீடியோ பார்க்குறவங்க மறக்காம லைக் தட்டி லைக்கை தட்டி விட்ருங்க.
Turn left.
என்னடா வாய் ரொம்ப குழந்தை. சரி ஓகே, like பண்ணுறவங்க பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணுங்கள்.
one hundred yards, turn left.
ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவன் பண்ணின்னு போகிறான் தம்பி ஓரம் வா, நானே இந்த வண்டியை கொண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துங்கிறேன். ஓகே கைஸ், ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக் அண்ணங்கிட்ட ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப பழைய மாடல் கார் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த காரை நான் கொண்டு வரேன், எனக்கு வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணணும் கம்ப்ளீட்டாக அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காரை வந்து நம்ம எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த காருக்கு நான் பிளான் பண்ணியிருக்க கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மெட்டாலிக்கில் ரெட்டு, ஃபுல் ரெட்டு. ஏன்னா ரெட்டில் வந்து செம்மையாக இருக்கும் அந்த காரு. ஸோ பெயிண்டெல்லாம் ஃபுல்லாக உறிஞ்சு போயிருக்கு. அந்த ஜிஎம்சி இந்த லோகோ மட்டும்தான் தெரியும், அதை பார்த்தா உங்களுக்கே தெரியும். பட் அந்த தாத்தா கண்ணில் வந்து நம்ம படக்கூடாது, சரிங்களா?
ஸோ அதுக்கு வந்து நம்ம வண்டியை வந்து பக்காவாக மாடிஃபை பண்ணி வச்சிருக்கணும். ஸோ இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. ஸோ நம்ம இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் எதுவும் கை வைக்க தேவையில்ல, வண்டி அருமையாக இருக்குது, அப்படியே தரமாக எடுத்து ரோட்டில் ஓட்டலாம். பட் நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அந்த டென்ட்டு, ஸ்க்ராட்சு, அப்புறம் மிரர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உடஞ்சிருக்கு, அதெல்லாம் வந்து மாற்றணும்.
In four hundred yards, turn left.
அந்த மிரரை வந்து நம்ம மாற்ற போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் மாடிஃபை பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வண்டியை வந்து ஓட்ட முடியும். ஏன்னா வந்து அப்படியே ஓட்டினோமா கிளம்புன்னு கிளியராக தெரியும். அப்போ வண்டி வந்து அங்கே ஒரு வாட்டி நான் நிப்பாட்டி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது வண்டி அப்படின்றத, ஓகேங்களா?
Turn left.
ஸோ லெஃப்ட் எடுக்கிறோம். ஓகே, நம்ம இங்கே வந்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து மெக்கானிக் ஷெட்டுக்கிட்ட வந்தாச்சு. சரி ஓகே கைஸ், நம்ம இங்கே விட்டுட்டு மெக்கானிக் அண்ணங்கிட்ட சொல்லிவிடுவோம். ஸோ வண்டி வந்து கொண்டு வந்துட்டோம், நீங்கள் தான் வந்து ரெடி பண்ணி தரணும் அப்படின்ற மாதிரி.
You have arrived at your destination.
ஸோ அண்ணன் வந்து பார்த்து பக்காவாக பட்டி டிங்கரிங் வேலைலாம் பார்த்து வச்சுருவாரு. எதுக்கு நான் ஒரு வாட்டி உங்களுக்கு வண்டியை சுற்றி காமிச்சிடுறேன். ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பேக் பம்பர்லாம் வந்து செம்ம அடி. டிஸ்கெல்லாம் வந்து போயிருக்கு, நம்ம டிஸ்கெல்லாம் மாற்றிடலாம், ஃபுல்லாகவே டிஸ்க்கு மாற்றிடலாம். ஃப்ரண்ட்டு பம்பர் வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் கிடைக்குதான்னு, கிடைச்சா கண்டிப்பாக மாற்றேன். சைடு மிரர் இல்லை கைஸ், இதுக்கு வந்து நார்மல் சைடு மிரர் போட்டாவே கரெக்டாக இருக்கும். கிளாஸ்லாம் டேமேஜ் கிளாஸ் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். டோரோட லாக்கெல்லாம் எங்கே கிடைக்குன்னு தெரில, அதையும் புதுப்பேட்டையில் தான் தேடி பார்க்கணும். லாஸ்ட் டைம் பண்ண இந்த ஃபியூல் டேங்க் பார்த்தீங்களா, அது ரொம்ப பழைய மாடல். இந்த பழைய டிவிஎஸ் ஃபிஃப்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஓப்பனர் மாதிரி. ஸோ அந்த மாதிரி டைப்பு, ஏன்னா ஓல்டு மாடலில். வைசர் பாருங்க கைஸ், அப்போவே வைசர் கொடுத்துருக்காங்க. உள்ள சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா அந்த சேஃப்டி ராடும் வந்து உள்ளே இருக்குது. ஸோ நல்லாவே இருக்குது வண்டி. பட் நம்ம அண்ணங்கிட்ட கொடுத்தா தான் அண்ணன் எப்படி ரெடி பண்ண போகிறாருன்னு தெரில. செட்டுலாம் பழைய மாடல் செட்டு எல்லாம் கிடைக்காதுன்னு நான் இங்கே சொல்லிட்டாரு. நான் சொல்லிட்டேன் செட்டு இருக்குது வண்டிக்குள்ளே அப்படின்னு சொல்லி, பழைய மாடல் செட்டு போதும் அதெல்லாம் கிடைக்காது. பட் நம்ம ஏதாச்சும் ஒரு இப்போ லேட்டஸ்ட் மாடல் செட்டு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு. இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர்லாம் கை ரேஸ் வைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது கைஸ் வண்டி. So nice. இது வந்து பார்த்தீங்கன்னா உட்டிலே வருதுன்னு நினைக்கிறேன், உட்டு தான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை விட்டாச்சு. ஸோ அண்ணன் வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்மளை கூப்பிடுவார். ஸோ ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்காக வந்துட்டு வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ கைஸ் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ அந்த அண்ணன் வந்து எவ்வளோ முடியுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டாரு. ஸோ ஆனால் எனக்கு வண்டி வந்து நான் முன்னத்தை பார்த்ததை விட லுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன் தெரியுங்களா? ஸோ அந்த வீல் பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது, தெரியுதுங்களா? வீலோட ஹப்பு வந்து ஃபுல்லாகவே டிஸ்க் எல்லாமே மாற்றிருக்காரு. ஸோ நம்ம சொன்ன பெயிண்ட் வந்து கொஞ்சம் ஷேடாக இருக்குது, பட் ரெட்டும் அதுவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ சைடு மிரரு அதுவும் பார்த்தீங்கன்னா பக்கா. பட் நான் பின்னால் வந்து அந்த மேலே வைசர் கொடுக்க சொன்னேன், அது வந்து கிடைக்கல. நம்ம நம்ம நினச்ச மாதிரி தான் அந்த வைசர் வந்து கிடைக்கல. ஸோ டயர்லாம் வந்து ஆல்மோஸ்ட் மாற்றியாச்சு, ஏன்னா புது டயர் மாற்றிட்டோம். இந்த பெயிண்டிங்கில் ஜிஎம்சி லோகோ பார்த்தீங்கன்னா அதுவும் நமக்கு கிடச்சிச்சு. பட் ஆனால் இந்த ஹெட்லைட்டு, இந்த டூம் லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். வைப்பர் பிளேட்லாம் ஓகே, பழையசு இருக்கிறதே அப்படியே போட்டுடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு வந்து உண்மையிலே வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. பட் ஆனால் கலர் மட்டும்தான் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா நான் கேட்ட ரெட் கலர் வந்து வரல. ஸோ அதை நான் அந்த அண்ணன்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, இல்லை இந்த வண்டிக்கு இந்த மாதிரி பெயிண்டிங் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவரோட சஜஷன் வந்து அவர் சொன்னார். ஓகே, ஸோ இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஆஃப்டருக்கு உங்களுக்கு நல்லாவே அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ சூப்பராக இருக்குது வண்டி. ஸோ அந்த மெட்டாலிக்கில் தக தக தகன்னு மின்னுது பார்த்தீங்களா.
ஸோ ஓகே கைஸ், ஸோ இந்த புயலை ஓட்ட நீங்கள் தயாரா? இங்கே பாருங்க, உள்ள டோர் லாக்கு செட்டில் ஆகுது. ஓகே செட்டு அதையே வந்து எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு ரெடி பண்ணிருக்காரு. ஸோ நல்லாவே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த குதிரையை ஓட்ட நாம் தயாராக இருக்க வேண்டும். Okay, let's go guys. So வண்டி எடுப்போம். ஸோ எப்படி டியூன் பண்ணி அதை பார்ப்போம். வாவ் கைஸ், உண்மையிலே பிக்கப் நல்லா இருக்கும் போலயே கைஸ். அந்த இன்ஜின் சவுண்டு சவுண்டு கேளுங்களேன், செமையாக பண்ணியிருக்காங்க. வண்டியை ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் கிழவன் கிழவன் டேஸ்ட்டே தனியாக. இப்போ தான் ஏன் தெரியுது கிழவன் ஏன் அந்த வண்டி வாங்கினான்னு கைஸ். ஆனால் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது கைஸ். வண்டி ரெடி பண்ண மெக்கானிக் அந்த வந்து ஒரு thanks சொல்லிக்கலாம். ஒரு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு டைட் டைட் பண்ண போகிறோம் வண்டியை. ஃபுல் ஸ்டெச்சு கொடுக்க போகிறோம் நான். ஏன்னா அவர் வந்து சொன்ன வரைக்கும் என்னென்னா இதில் இருக்க இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஸ்பீடு போகும்னு சொல்லியிருக்காரு. பட் பார்ப்போம், they will reach two hundred அப்படின்றது நம்ம இப்போ செக் பண்ணிவிடுவோம். ஸோ அதே மாதிரி ஆஃப் ரோடு போட்டு எப்படி வேணால் அடிக்கலான்ட்டார். ஓகேங்களா? ஆஃப் ரோடுக்கு நீங்கள் எந்த மாதிரி அடிச்சிங்கனாலும் வண்டி தாங்கும் ப்ரோ, நீங்கள் தாறு மாறாக கூட ஓட்டுங்க அப்படின்ட்டாரு. ஸோ லுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி செம்ம லுக்கு கைஸ். ஸோ இந்த மாதிரி லுக்கெல்லாம் வராது. ஓகேவா? ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த வண்டி எடுத்துன்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேஸில் கலந்துக்கலாம்னு பார்த்தோம். பட் என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட்லி கிழவன் வந்து எப்படி நோட்டம் முடிச்சிடுவான் இந்த வண்டியை. அதனால் வந்து நம்ம ரேஸில் கலந்துக்க போகிறதில்ல. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போறோம்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டெச்சு தான் கொடுக்க போகிறோம் வண்டியை. ஸோ எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் அந்த வண்டி. ஓ ஆஃப் ரோடு ஓகே ரெடியா? ரெடியா கைஸ்? ஆஃப் ரோடில் பறக்க தயாரா? எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்த காரை ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டப்படல அவர். ஓரளவுக்கு தான் மீடியமாக தான் ப்ரோ கஷ்டப்பட்டேன். நான் வண்டி வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பக்காவாக பண்ணி கொடுத்தேன் அப்படின்ட்டாரு. But super. ஏன்னா இந்த காரை வந்து கிழவனுக்கு தெரியாமல் நம்ம மெயின்டைன் பண்ணல, அதுக்காக தான் அவர் அந்த கலர் கொடுக்கலன்றாரு. ஓ அப்பனே ஸ்டெச்சு பார்த்தீங்களா இல்லையா? அந்த சஸ்பென்ஷன் தாங்குது பாரு. ஏன்னா இது பழைய மாடல் வண்டி ப்ரோ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜும் அந்தளவுக்கு பெருசாக ஆகாதுன்ட்டார். ஏன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது தகரம் கிடையாது, இரும்புல தான் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. பழைய காலத்து வண்டி இல்லை, எப்பயுமே ஓல்ட் is gold தான். இப்போ இந்த செல்லா குட்டியை எடுத்துன்னு போயிட்டு ஒரு கல் மேலே விட்டு பார்ப்போம். டேமேஜ் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு பாருங்களேன். அதிகமாக டேமேஜ் இருக்காது. இங்கே பாருங்கள், இதே இப்போ இருக்கிற கரண்ட் வண்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எத்தனை நீங்கள் சொல்லணுன்னே ஹெட்லைட் அப்படியே துக்கு நூறாக நொறுங்கி போயிருக்கும். பட் இதில் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது வண்டி. ஸோ ஆஃப் ரோடுக்கான ஒரு கிங்கான கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிஎம்சியை வந்து சொல்லலாம். அதாவது ஜிம்மி செல்லமாக கூப்பிடக்கூடிய ஒரு பேர். செல்லம்மானா அந்த செல்லம்மா இல்லை, இந்த செல்லம்மா. ஸோ நல்லாயிருக்கும் கைஸ் இந்த வண்டி. பட் சூப்பர், செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஹாரனுமே பார்த்தீங்கன்னா நான் இந்த இந்தியன் ஹாரன் மாதிரி கேட்டிருந்தேன். பட் அந்த மாதிரி கிடைக்கலன்ட்டாரு. இந்த பழைய ஜிஎம்சி இந்த மாதிரி வின்டேஜ் வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாரன் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம வண்டி அப்படியே சைட் அடிக்கிறதுக்குன்னு சில ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கலாமா சொல்லுங்கள், ஒரு ரேஸ் ஓட்டிடுவோம்.
ஸோ வேணாம், நமக்கு வராத விஷயத்த நம்ம பண்ணக்கூடாது, சரிங்களா? சரி, ஓகே கைஸ். ஸோ இந்த வண்டி வந்து நம்ம ரீஸ்டோர் பண்ணி என்னென்ன மாற்றிருக்கோம் அப்படின்றத கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் என்ன பண்ணுங்கள், லைவ் பார்க்கச்சி வீடியோ பார்க்குறவங்க லைக்கை தட்டி விட்ருங்க. So stay tune guys, next ஒரு வீடியோவை சந்திப்போம். டாட்டா பாய் மக்களே.